நேயர்களே, உங்களுக்கு தற்போது தர்மசாலாவில் என்ன நடக்கிறது என்பதை நாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் பேசும்போதே சில உண்மைத்தன்மை இல்லாத சில செய்திகளை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை உங்களுக்கு நான் தரேன். ஹிந்து பேப்பரெல்லாம் ஏன் நோட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சில செய்திகள் அத்தன்டிசிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதா. நேற்று வந்த ஒரு பரபரப்பான செய்தியில் என்ன வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா, தர்மசாலாவில் மிக முக்கியமாக இருந்த எக்ஸ் பீமா என்று சொல்லக்கூடிய சாட்சி பிறல் சாட்சியாக மாறியிருக்கிறார். அவருடைய பிறல் சாட்சியின் மூலமாக வழக்கு வேறு ஒரு நிலையை அடைந்திருக்கிறது என்று நேற்றைக்கு டிவி நைன் கர்நாடகாவிலிருந்து ஒரு செய்தியை வெளியிட்டது. தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு செய்தி ஊடகமாக இருக்கும் புதிய தலைமுறையும் கூட அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். கர்நாடகாவில் பதினேழு இடங்களில், அதாவது தர்மசாலாவில் சிவன் கோயில் அருகில் அந்த நிர்வாகத்தின் தலைமை ஹெக்டே, வீரேந்திர ஹெக்டே, ஹர்ஷேத் குமார் ஜெயின் மற்றும் மிசைல் ஜெயின், உதய் ஜெயின், பிரபாகர் ஜெயின் இவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இருப்பதில் பல பாலியல் பலாத்காரங்கள் நடைபெற்றுவதையும், தற்போது நேற்று ஹேமாவதி என்ற புதிய கம்ப்ளைண்ட் ஒன்று உருவாகியிருக்கிறது. அதை போன்று வேதவள்ளி, அதை போன்று சௌஜன்யா, அதை போன்று சுஜாதா பட்டுடைய பெண் அனன்யா பெட், இப்படியெல்லாம் பல கம்ப்ளைண்ட் ஹேஸ் பீன் ஃபைல்ட். ஆனாலும் இந்த பிரைம் விக்டனாஸ் விட்னஸாக இருக்கும் எக்ஸ் பீமா அவர் வந்து இந்தியா டுடேக்கு ரெண்டு முதல்ல, அதாவது சகாயராஜ் என்கின்ற நிருபருக்கும் என்னுடைய பெண்ணுக்கும் நியூஸ் மினிட்ஸுக்கும் பேட்டி கொடுத்தார். பதினேழு இடங்கள் அடையாளம் காணப்பட்டது. டிக்கிங், குழி தோண்டுதல், எக்ஸ்காவிஷன் எல்லாம் போன இடத்துல ஆறு பதினொன்று இந்த ரெண்டுலையும் எலும்புகள் கிடைத்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் நேற்று கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டிவி நைனும் அதை பேஸ் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கும் மூத்த ஊடகவியலாளர் சமஸ் அவர்கள் இந்த செய்தியை எப்படி போட்டார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் புதிய தலைமுறையும் அதை உறுதி செய்தது. உண்மையிலேயே என்ன நடக்கிறது என்பதை கர்நாடகாவுடைய ஜேர்னலிஸ்டு ஒரு பேட்டியில நமக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அளவிற்கு ஒரு ஒரு பரிசுத்தம் இல்லாத நிலையில் இந்திய ஊடகங்கள் மாறி இருக்கிறது. எந்த சம்பவமும் அப்படி நடக்கவில்லை.
எக்ஸ் பீமா என்று சொல்லக்கூடிய அந்த பிரைம் சாட்சி தன் கையில் கொண்டு வந்த கபால மண்டை ஓட்டை அவருடைய குற்றச்சாட்டு தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு என்னவென்றால், அவர்கள் சொல்வது, தமிழ்நாட்டிற்கு நான் வந்தேன். யார் சொல்றா? எக்ஸ் பீமா. அப்படித்தான் டிவி நைன்ல செய்தி போனது. தமிழ்நாட்டிற்கு நான் வந்தபோது என்னை சிலர் அடையாளம் கண்டு அல்லது என்னை அணுகினார்கள். அணுகி, இதை பாருங்க, நாங்க உங்களுக்கு பணம் தரோம், நாங்க தரக்கூடிய எலும்புகளை குறிப்பிட்ட இடத்துல தர்மசாலாவில் புதைக்கணும், கையில் இந்த மண்டை ஓட வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நான் தமிழ்நாட்டு சென்னையில என்னை கொண்டு வந்து இங்க கொண்டு விட்டதே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப கேஸ் மொத்தமா உல்டாவாயிற்று. தமிழ்நாட்டில் இருக்கும் புதிய தலைமுறை இந்த செய்தியை விட்ட உடனே எல்லாரும் நம்பிட்டாங்க. நம்பித்தானே ஆகணும். அட, இவ்வளவு பெரிய செய்தியை இப்படி திடீரென அவர் மடைமாட்டம் ஆயிருக்குன்னு எல்லோருமே பெரிய ஷாக் ஆயிட்டு, ஒரு செய்தியாளனாக நாலாயிரம் நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருந்த நானும் கூட என்னடா இது விஷயம் மாறி போச்சே, இதுக்குள்ள ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கலாம், மிரட்டப்படலாம் என்று நாம் அதை நினைக்கிற போதுதான் கர்நாடகாவிலிருந்து செய்தி வருது. அப்படி ஒரு எந்த சம்பவமும் நடக்கவில்லை. எக்ஸை வந்து யார் பார்த்தார்கள், போனார்கள், இது எல்லாம் டிவி நைன் மற்றும் சில மீடியாக்கள் கட்டவிழ்த்து விடப்பட்ட கட்டுக்கதை. நேற்றுக்கு அவங்க அதுக்கு அந்த ஒரு மிஸ்டர் அசோக்குமார் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, கர்நாடகாவில் நேற்று பெரிய டிபேட் நடந்துச்சு. கர்நாடகாவில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பரமேஸ்வர் எந்த நிலையிலும் எஸ்ஐடியினுடைய வரக்கூடிய கருத்தை நாங்கள் தடையிட மாட்டோம், யார் உண்மை குற்றவாளி அல்லது என்ன நடந்தது என்பதை மாண்புமிகு இந்த அவைக்கு நாம் தெரிவித்தே ஆக வேண்டும் என்று அவர் நேற்று தெரிவித்திருக்கிறார். திங்கட்கிழமை அவருடைய அறிக்கை வரும் சொல்லப்போவதாக நான் சொல்லியிருந்தேன். நேற்று செவ்வாய். ஆகவே அந்த விவாதத்தின் தொடர்பில் என்ன சொல்கிறார் பத்திரிகையாளர் அசோக்குமார்? இந்த பிரச்சனைகளை மூடி மறைப்பதற்காக பெரும் பணத்தை கொடுத்து மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதாவினுடைய சுனில்குமார், பாரதிய ஜனதாவினுடைய ஒரு பெண் legislative M L A D K Shivakumar, அவருடைய தம்பி சுரேஷ்குமார், இவர்கள் அனைவருமே சாமியார்கள், மடத்தில் உள்ள அனைவருமே மடத்துக்கு ஆதரவாளர்கள். அப்படி இருக்கிற போது இந்த செய்தி வந்தா எப்படி வந்து இந்த செய்தி அவங்க விடாம இருப்பாங்க என்றும் சொன்னார்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சியினுடைய ஐஏஎஸ் எம்பி, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய எம்பி, அவரை இந்த விஷயத்தில் கனெக்ட் செய்வதற்கும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிற போது திருவள்ளூர் மாவட்ட எம்பியான ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் தான் அப்படின்ட்டு அவங்க அவரை இணைப்பதற்கு முயற்சி செய்வதாகவும் கர்நாடகாவில் இருந்தக்கூடிய அந்த பத்திரிகையாளர் அசோக்குமார் தெரிவிக்கிறார். என்ன இது மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் முயற்சியா இருக்கிறதே அப்படின்னு பார்த்தோம். தர்மசாலா விவகாரத்திற்கும் சசிகாந்த் செந்திலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னா, பத்திரிகையாளர் அசோக்குமார் தன் பேட்டியில் இவ்வாறாக சொல்கிறார். இவர் வந்து கடலோர பகுதியான தட்சிண கண்டனா கண்ட கன்னடா பகுதியில் அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஏதோ ஒரு துறையில் முக்கியமாக இருந்தார். அவரை வந்து அவர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். ஆக அவர்தான், அவரோடு சேர்ந்தவர்கள்தான் தமிழ்நாட்டிற்கு வந்தக்கூடிய பீமாவை மடைமாற்றம் செய்து அவர்கள் கையில மண்டை ஓட்டை கொடுத்து எலும்புகளை எல்லாம் கொடுத்து குறிப்பிட்ட பகுதியில புதைக்க சொன்னார்கள் என்ற செய்தியை பரப்புவதற்கும் அவரை அக்யூஸாக மாற்றுவதற்கும் அரசியலில் காய் நகட்டுவதற்கும் ஹிந்துத்துவ சக்திகள் முயற்சி எடுப்பதாகவும் கூட திரு அசோக்குமார் சொல்கிறார். இதெல்லாம் எங்கிருந்து இவர்கள் சிந்தனை என்பதை நமக்கு தெரியவில்லை. ஒரு செய்தியை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். இது என்னுடைய பார்வை இல்லை. அந்த வீடியோவையும் நான் பத்திரப்படுத்தி அவர் வச்சிருக்கிறேன். அப்போ அசோக்குமார் சொல்வதில் தமிழ்நாட்டிற்கு இவர் வந்தார், தமிழ்நாட்டில் பலரை சந்தித்தார், தமிழ்நாட்டிலிருந்து எனக்கு பணம் கொடுக்கப்பட்டு ஆலோசனை வழங்கப்பட்டு திருப்பி சொன்னால் இந்த மண்ணிலே கொண்டு மறுபடியும் கொண்டு என்னை விட்டதே அவர்கள்தான் என்று கர்நாடகாவில் டிவி நைன் மற்றும் பல சேனல்கள், அதை போன்று தமிழ்நாட்டில் அதை பேஸ் பண்ணி புதிய தலைமுறையும் ஒரு பொறுப்பில்லாத செய்தியை சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அப்ப இப்படி ஒரு உண்மையான செய்தி வந்திருந்தால் நேற்று கர்நாடக சட்டமன்றத்தில் எந்த அளவிற்கு குழப்பம் வந்திருக்கும்? எந்த குழப்பமும் நடக்கவில்லை. கர்நாடக சட்டமன்றத்தில் பரமேஸ்வரர் தெளிவாக சொன்னார், நான் குற்றவாளிகளை பயாஸ் இல்லாமல் உங்கள் முன் நிறுத்துவேன் என்று சொன்னார். இந்த செய்தி எல்லாம் இவர்களுக்கு எப்படி கிடைக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே தற்போது வரை எஸ்ஐடி எதுவும் சொல்லவில்லை. பதினேழு இடங்களில் அவர்கள் தீவிரமாக களமாடுகிறார்கள். ஆறு மற்றும் பதினொன்னில் சில எலும்புகள் வந்தது. அது ஆண் எலும்பு என்றும் பரப்பப்பட்டது. அதில் உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. ஆனால் எக்ஸ் பீமா தன் நிலைப்பாட்டில் தனது விட்னஸில் உறுதியாக இருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து வந்த அந்த செய்தி செய்தியும் அதே போன்று மற்ற செய்திகளும் உண்மையான செய்திகள் இல்லை என்பதை தோழர் அசோக்குமார் கர்நாடகாவிலிருந்து ஒரு பிரைம் சேனலுக்கு அவர் பேட்டியில் விளங்கியிருக்கிறது. ஆகவே பதினேழு குழிகளை தாண்டி முப்பத்தி ரெண்டு இடங்களை அவர்கள் டார்கெட் செய்திருக்கிறார்கள். இதுதான் தர்மசாலாவினுடைய தற்போது நிலை.
இதை தவிர ஒரே ஒரு விட்னஸ் தான் அந்த பதினேழு வயது பெண் ஹேமாவதி. அவர் ரெண்டு பிரதர்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் அவங்க வெளியிட்டது. அதை இப்பொழுது மீண்டும் பரிசீலிக்க வந்திருக்கிறது. நேத்ராவதி ஆற்றங்கரையில் ஏராளமான பிணங்கள் இருக்கிறது. அதை போன்று அசோக்குமார் இன்னொரு கருத்தையும் சொன்னார். பிணங்கள் கொண்டு வந்ததை பார்த்த ஒருவர், ஏழு பேர் சாட்சிகளாக இருக்கிறார்கள். பிணங்கள் பிதைப்பதை நாங்கள் கண்ணால் பார்த்தோம் என்பதை சொல்ல ஏழு பேர் சாட்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நிலையிலும் மாறவில்லை என்ற கருத்தும் கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறது. இன்னொருவர் கன்னடம் பேசக்கூடிய ஒருவர் கடை வைத்திருக்கிறார், அங்காடி. நான் டிக்கியில் கொண்டு வந்த பிணத்தை அவர்கள் புதைத்ததை நான் பார்த்தேன், தொலையிலிருந்தே பார்த்தேன், எனக்கு தெரியும் என்றும் அவர்களுடைய சாட்சி நேத்ராவதி சாட்சிகளும் இருக்கிறது. ஆக இது ஒரு எக்ஸ் பீமாவுடைய விட்னஸ் மட்டுமல்ல, அவர் பல்டியடிக்கும் கதையல்ல. ஏராளமான தற்கொலைகள் நடந்திருக்கிறது. இருநூத்தி எண்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட அன்ஐடென்டிஃபைட் இவையும் தெரியவில்லை. சில கேஸ்களில் பஞ்சாயத்தினுடைய அப்ரூவல் இருக்கிறது, சில கேஸ்களில் போலீஸுக்கு தெரிய தெரிந்திருக்கிறது. மாரப்பாவும் நஞ்சே கவுடாவும் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து ஆரம்பித்த அவர்களுக்கும் எஸ்ஐடி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் விசாரணை போய் பதினேழு குழிகளில் ரெண்டு குழிகள் வந்ததா அல்லது பதினஞ்சு பதினாறுல வந்ததா, அதெல்லாம் அவங்க அடிக்கடி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் ஒரு பெரிய பூகம்பத்தையும் தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டில் சில முக்கியமானவர்கள் என்னை ஆக்கினார்கள், அவர்கள் என்னை கொண்டு விட்டார்கள் என பிறல் சாட்சி என்ற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்படி ஒன்றும் இல்லை. நேற்று கர்நாடக சட்டமன்றத்தில் இது குறித்து விவாதம் போனது சார். இப்படிப்பட்ட செய்திகளாக இருந்தால் பெரிய குழப்பம் வந்திருக்கும். டிவி நைனை பேஸ் பண்ணி தமிழ்நாட்டுடைய இந்த பெரிய ஊடகம் செய்தது பலருக்கு மன வருத்தம். ஆனாலும் பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் மீடியாக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உண்மையும் தற்போது வெளியே வந்திருக்கிறது. இது போன்ற செய்திகள் அதை உறுதிப்படுத்துவதாகவும் இருக்கிறது. இதுதான் இப்போ தற்போது தர்மசாலாவின் அப்டேட்டாக இருக்கிறது. நன்றி.